ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நான் கரூரில் வாங்கல் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே எவ்வளோ தான் வீட்டில் வேலை செஞ்சாலும் அதுக்கேற்ற ஒரு கையில் ஒரு சின்ன அமௌண்ட் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. அது தவிர நம்ம வீட்டுக்காரங்க எவ்வளோ தான் சம்பாதிச்சிட்டு வந்தாலுமே அந்த வருமானத்துக்குள்ளே நம்ம குழந்தைங்கள நல்லபடியாக வளர்த்தெடுக்கணும், நல்லபடியாக படிக்க வைக்கணும். அந்த ப்ராசஸ்லாம் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு வந்து விலைவாசி கம்மியாக இருந்துச்சு, அதனால் தாக்கு பிடிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த ஜென்ரேஷனில் நம்ம ஒரு குழந்தைய வளர்க்குறதா இருந்தாலும் சரி, ரெண்டு குழந்தைய வளர்க்குறதா இருந்தாலும் சரி, அவ்வளோ அமௌண்ட்டு வந்து நமக்கு வந்து தேவைப்படுது. அதனால் ஹஸ்பண்ட் மட்டுமே ஒர்க் பண்ணால் நமக்கு வர்ற ஒரு ஒன் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை வச்சு நம்மளால் ஃபேமிலியை வந்து சூப்பராக கொண்டு போக முடியாது. அதனால தான் அடிஷ்னல் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வேணும், எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ஆஃப் இன்கம் வேணும், செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் நாங்கள் எல்லாரும் எங்கள் கிராமத்தில் ஒன்று கூடி ஒரு ஆப்பை வந்து ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சிஸ் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப் வந்து ஒரு online shopping app and money earning app. இந்த ஆப்பை வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4 பேருக்கு சொல்கிறது மூலமாக எங்களுக்கு வந்து வாரம் வாரம் சூப்பரான ஒரு இன்கம் வந்துட்டுருக்கு. போன வாரம் வீக் நம்பர் 14 போச்சு. அதில் கூட எங்களோட டீமில் அவ்வளோ லேடிஸ் வந்து இன்கம் எடுத்திருந்தாங்க. ரொம்ப அதிக இன்கம் கிடையாது. இருந்தால் கூட அந்த ஒரு 1000 ரூபாய் 2000 அவங்களுக்கு வரும்போது ஏதோ ஒரு சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீலு, நம்ம கையிலேயும் ஒரு 4 காசு இருக்குது, பரவாயில்லப்பா அப்பாப்பா இந்த காசு வச்சு நம்ம எப்படியாச்சும் நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதெல்லாம் இருக்குது. அவங்களால வெளியில் போய் வேலை பார்க்க முடியுமானா வேலையும் பார்க்க முடியாது, குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஈஸியாக என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோனை வச்சு நம்ம இந்த ஆக்சிஸ் இந்தியா ஆப்பை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெஃபரல் பண்ணுறது மூலமாக சூப்பரான இன்கம் சூப்பராக அழகாக எல்லாரும் செஞ்சு சூப்பராக இன்கம் எடுத்திருந்தாங்க. அந்த ப்ரூஃப் தான் நான் இப்போ உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய லேடிஸ் வந்து அக்கா எங்களுக்கும் குழந்தைங்க இருக்கிறாங்க, எங்களாலையும் வீட்டை விட்டு வெளியில் போய் வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து என் கூட சேர்ந்து இந்த ஆப் ப்ரொமோஷன் ஒர்க்கை தாராளமாக பண்ண முடியும். அப்படிப்பட்டவங்க மட்டும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அக்கா நான் உங்கள் டீமில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுங்க. அக்கா வந்து ஃபர்தராக வந்து உங்களுக்கு வந்து கன்டினியூ பண்ணிக்கிறேன். இந்த ஆப்பை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஒரு ப்ரைம் கஸ்டமராக இருந்து எப்படி இதில் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். Thank you so much. Thank you.